colombo ல அடுத்தடுத்ததா குண்டு வெடிப்புகள் நடந்துகிட்டே இருக்கு. இது வரைக்கும் எட்டு குண்டு வெடிப்புகள் நடந்திருக்கு. அதன் மூலமா இருநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு துயரகரமான சம்பவமும் நாம கேள்விப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்ல, இதுக்கான காரணம் யார் அப்படிங்கிறத இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நேரத்துல சற்று முன்னர் திரும்பவும் குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. அதனால கடுமையான பதற்றமும் ஏற்பட்டிருக்கு. colombo கொட்டக்கென பகுதியில திரும்பவும் குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்திருக்கிறதா அங்கிருந்து தகவல்கள் வந்திருக்கு. குண்டு ஒன்றை செயலிழக்க செய்யும் போதே இந்த வெடிப்பு சம்பவம் நடந்திருக்குதான். தேவாலயம் பக்கத்துல வேன் ஒன்றுல இருந்த குண்டு காவல்துறையினரால வெடிக்க வச்சு செயலிழக்கப்பட்டிருக்கிறதாகவும் தெரிய வருது. இப்படி வெடிக்கப்பட்ட வெடிகுண்டு சி போர் ரக குண்டு, அதாவது நாச வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய குண்டு வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இலங்கையில உள்நாட்டுல கலவரம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால வெளிநாட்டுல இருந்து யாராவது குண்டு வைத்திருந்தாலும் அது உள்நாட்டு கலவரக்காரர்களால தான் வச்சிருக்க கூடும் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதால உள்நாட்டுக்காரர்கள் மட்டும் சந்தேகப்படாம வெளிநாட்டுக்காரர்களையும் சேர்த்தே சந்தேகப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்த வண்ணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலும் வந்திருக்கு.